ஸ்கூலில் சோதனை பாருங்க, படித்து படித்து போகிறவர்களுக்கு தான் சோதனை கூட வரும். அந்த சோதனை கூடும் போது பாருங்க, நாங்கள் படிப்பை கூட்டுறோம், வெளியில் பார்க்குற பிராக்கெல்லாம் பாருங்க குறைக்கிறோம், கூட்டாளி மாற குறைக்கிறோம், குறை சொல்கிறது எல்லாத்தையும் குறைச்சா தான் பாருங்க பாடசாலையில் வெற்றி பெறலாம், நம்மளுடைய பரீட்சையில் வெற்றி பெறலாம் மாதிரி நாங்கள் குறையெல்லாம் எடுக்காமல் பாருங்க, எதையும் எடுக்காமல் காலையில் நாலு மணிக்கு பாருங்க எழும்பி பாருங்க பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளித்து முழுகி பாருங்க விளக்கேற்றி நம்ம சுவாசத்தையோ பாருங்க புருவ மத்தியோ ஒரு பத்து நிமிஷம் உண்டான கவனிச்ச உண்டா காயத்ரி மந்திரம் சொல்லி நோய்களை இல்லாமாக்கக்கூடிய மாபெரும் சக்தி நம்மளுக்குள்ள இருக்கிறேன்னா இந்த உலகத்தை படைத்த மகா பெரியவர் பாருங்க எங்களுக்குள்ளதான் அடங்கி ஒடுங்கி இருக்கிறார் பாருங்க. அதனால தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்னார் பாருங்க, உணர்வுள்ள பொருளை நீ நினைக்கும் போது உன் உடம்புக்கு உணர்வற்ற தன்மை ஏற்படுமா அப்படின்னு கேட்டார். நீ உணர்வுள்ள பொருளை பாருங்க நீ நினைச்சி அப்படின்னா உன் உடம்பு உணர்வு உணர்வு கெட்டு நீ கோமா நிலைக்கு போக தேவையில்லை பாருங்க. நீ உலகத்தில் நீ இன்பம் துன்பம் பாருங்க வேதனை வறுமை சாக்காடு நிறைந்த உலகத்தில் எதையும் சமனா வாழக்கூடிய ஞானம் உனக்கு கிடைக்கும் அப்பா. அந்த உணர்வு தான் ஞானத்தை பாருங்க கொண்டு வந்து அந்த உணர்வுக்கு பேர் தான் கடவுள். அந்த உணர்விட்ட போக விடாமல் இருக்கு, அதுதான் நீ அப்படின்னு சொல்லி தட்சணேஸ்வரத்தில் சுவாமி விவேகானந்தருக்கு பாருங்க எடுத்துரைத்தார். அப்படிப்பட்ட மாபெரும் சக்தி வாய்ந்த இந்த பூமியில பாருங்க எங்களுக்கெல்லாம் பெரிய வரப்பிரசாதம் கிடைச்சிருக்கிறதா. நாங்க தனித்தனி ஆத்மாக்கள், தனித்தனி பாருங்க ஜென்மங்கள். நாங்க உபதேசம் பண்ணுவோம், நாங்க தான் நம்மளோட மனத்தை வெல்லணும் கேட்டு.